எதிர்ப்பு போராடுகிறோம் எதிர்ப்பு போராடுகிறோம் அம்பேத்கர் புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதிப்பு கண்டிக்கின்றோ கண்டிக்கின்றோ கண்டிக்கின்றோட கண்டிக்கின்றோ அறை விலக

அமித்ஷாவை அமித்ஷாவை மத்திய மாவட்ட செயலாளர் முடியாது நீதிவள்ள Gugi ki n то wni hablando pakITA marks core fo bu uniretios uto atrikya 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 uzhto earikya atrikya Atrikya Jarih atrikyaク namboeth atrikya atrikya Niai amduh thikyaدم வெற்றிக்கே வெற்றிக்கே வெற்றிக்கு நன்றி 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 மேக்கரின் பிள்ளைகள அம்பேத்கரின் பிள்ளைகள நாங்கள் அம்பேத்கரின் பிள்ளைகள நாங்கள் தேசிய தமிழரின் தம்பிகள் நாங்கள் தேசிய தமிழரின் தம்பிகள எச்சரிக்கை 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 அவ்ளோதான் வெளியாடு மேடம் பேட்டிதான் மேடம் <laughs>